யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு என்ன மாதிரி தீவனங்கள் நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ வந்து பதிவில் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ அது வந்து நம்ம அன்றாடம் வந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை தான் வந்துட்டு நம்ம ஒரு உணவாக வந்து நம்ம கோழிகளுக்கு வந்து கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா தக்காளி. இந்த தக்காளியில் வந்து நமக்கு அதிகமான சத்துக்கள் இருக்குது. பொதுவாக வந்து கோழிகளுக்கு வந்து தக்காளி கொடுத்தோம் அப்படின்னா அதோட ஊட்டச்சத்துக்கள் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் எப்போவுமே வந்துட்டு தக்காளியோட நடுப்பகுதியை வந்து கட் பண்ணி தூக்கி போடாமல் நாங்கள் வந்து கோழிகளுக்கு தான் வந்துட்டு பெரும்பாலும் வந்து நம்ம கொடுப்போம். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா மீதமான உணவுகள் அதில் வந்து மஞ்சளை நல்லா கலக்கி வந்து போடுவோம். அது கூட பார்த்திங்கன்னா நல்லா பழுத்த வாழைப்பழங்களை வந்துட்டு அது உள்ளே இருக்கிறத ஃபுல்லாக அப்படியே வந்து நம்ம போட்டுருவோம். ஸோ இதெல்லாம் போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா கோழிகள் நல்லா ஊட்டச்சத்தோடும் நல்லா வந்து சக்தியாகவும் நல்லா வலுவாகவும் வந்துருக்குங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான பொருள் வெங்காயம். இந்த வெங்காயத்தில் வந்து அதிகமான நோய் எதிர்ப்பு சக்திகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அது போடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்திகள் வந்து ஏற்படும். கோழிகளுக்கு வந்து நோய் தாக்கங்கள் ஏற்படாமல் எந்த ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் கோழிகள் நல்லா வந்து வளருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கடையில் கிடைக்கக்கூடிய இந்த கோழி தீவனம்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்துட்டு ஒரு கிலோ வந்து 40 ரூபாய்க்கு தான் வந்து சேல் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம அதிகமாக போடுறதில்ல, பட் வாங்கி வச்சுருப்போம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா தண்ணீர். தண்ணீர் வந்து நார்மலான வாட்டர் வந்து நம்ம வைக்காமல் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அது கூட பார்த்திங்கன்னா நம்மளோட ஹாஸ்பிட்டலில் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் கேட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு அந்த மருந்து ஒன்று தருவாங்க. அது ஜஸ்ட்டு ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ தான். அதை நம்ம வந்து தண்ணியில் கலக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நோய்களுக்கு வந்து காய்ச்சல் வந்து எப்போவுமே வந்து கோழிகளுக்கு வந்து ஏற்படாது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையும் வச்சு நம்ம வந்து கோழிகளை வந்து வளர்த்திட்டு வரோம். அதிகமான செலவுகள் எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதை உங்கள் கோழிகளுக்கு கொடுக்கலாம். நீங்களும் வந்து கோழிகள் வந்து ஈஸியாக வந்து வளர்க்கலாங்க.